திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனதன தனதன தத்தா தானன தனதன தனதன தத்தா தானன தனதன தனதன தத்தா தானன தந்ததான. கதறிய கலைகொடு சுட்டா தீர்பொருள் பதறிய சமயிகள் எட்டா பேரொளி கருவறை இருவினை கெட்டார் காண்வருமென்ற ஏகம் கருகிய வினை மன துட்டா காதது சுருதிகள் உருகியோர் வட்டாய் தோய்வது கசடற முழுதையும் விட்டார் சேர்வதுணர்ந்திடாதே. விதமது கரமுரல் முட்டா சாடிய ரதிபதி என வரு துட்டாத்மாவுடன் வினை புரிபவரிடு முற்றாச்சாலிரு புண்டரீக மிருகமத முகுலித முட்டார் கார்முக நுதல் எழுதிய சிறு பொட்டாச்சாயக விரகுடை விழிவலை பட்டாற்றாதுனல் அங்கலாமோ. பதமலர் மிசைகழல் கட்டா பாலக சுருதிகள் அடிதொழ எட்டா தேசிக பருகென வனமுலை கிட்டா தாரகை தந்து நாளும் பரிவுற வெகு முகநெட்டாற்றூடொரு படுகையின் இடை புழுவெட்டா பாசடை படர்வன பரிமள முட்டா தாமரை தங்கி வாழும் சததல அமளியை விட்டாற்றேறிய சலநிதி குறுகிட ஒட்டா சூரொடு தமனிய குலகிரி பொட்டாய் தூளழவென்ற கோவே. தழைதரு குழைதரு பட்டாச்சாலவும் அழகிய கலவித விட்டா காதலி தலைமகனிலமடி தட்டா தேவர்கள் தம்பிரானே.